ஹர ஹர நம பார்வதி பதஜே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. கணபதி பூஜை கைமேல் பலன். விக்ன கர்த்தா விக்ன ஹர்த்தா கணபதி. எல்லாத்துக்கும் மணி அடிக்கிறது, நான் சொல்லி அடிக்கல. விக்ன கர்த்தா விக்ன ஹர்த்தா ஒரே எழுத்துல அனுகிரகமூர்த்தி ஆயிடுற. கணபதியை விட்டுட்டு நம்ம எதை பண்ணினாலும் அதற்கு சாத்தியப்படலை. அது யாரா இருந்தாலும் சரி. திருமால் ஒரு சந்தர்ப்பத்துல தன்னுடைய நேத்திரத்தினாலேயே தாமர புஷ்பம் எல்லாம் அர்ச்சனை பண்ணி கடைசியா தன்னுடைய நேத்திரத்தை எடுத்து சுவாமியினுடைய திருவடியில வைக்கிறத சுவாமி அதற்கு பிற்பாடு சக்கராயுதத்தை அனுகிரகம் பண்ற. அது மாதிரி கணபதியை கவனிக்காத போதுதான் சுப்பிரமணியர் பிரம்மா கிட்ட போய் பிரணவம்னா என்னன்னு கேட்கிற. காராகிரகத்துக்கு போயிட்ட. அவசர கதியில கிளம்பின பரமேஸ்வரனையே அவசர கதி பரமேஸ்வரன் கிளம்பிட்டார். என்னன்னா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பரமேஸ்வரன் கிளம்புறார். பரமேஸ்வரன் திரிபுரா சம்ஹாரத்துக்காக கிளம்புறத அவருடைய ரதம் தேவ ரதமானது, வேத ரதமானது, அழகான அந்த ரதமானது. அந்த ரதத்திலே அந்த ரதம் ஓடுவதற்குண்டான அந்த அச்சானது இரு பாகமாக முறிந்தது. அச்சு இரு பாகம், அச்சு இரு பாகம், அச்சு இரு பாகம், அச்சிரு பாகம், அச்சிருப்பாக்கம், அச்சருப்பாக்கம் ஒரு பேர் ஆயிடுது. அப்பேற்பட்ட திவ்ய கஷேத்திரம் அது. சிவபெருமானுடைய ரதத்தினுடைய அச்சானது. யாரா இருந்தாலும் கணபதி பூஜை பண்ணணும். எத்திர எத்திர கிரிஜா ரம்பே முஷ்டிப்யா மூர்த்தினி தேசிகா விநாயகம் நமஸ்கிருத்யா குட்டணம் பஞ்சவாரகம் அவிக்னம் யத் சுஷும்னாயாம் சரிதா விவசாகரம் மூலாதாரஸ்த விக்னேஷம் பிராப்ய கர்ம சுபாவகம் அப்படிங்கிறது. எந்த காரியத்தை துவங்கினாலும் கணபதியை பூஜை பண்ணாம இருக்காத. வைஷ்ணவா கூட விஸ்வக்சேன ஆராதனம்னு கூர்ச்சத்துல போட்டு விஸ்வக்சேன வித்யாயாமி விஸ்வக்சேனம் ஆவாகயாமின்னு சொல்றா. அதனால கணபதி பூஜை ரொம்ப அவசியம். அப்பேற்பட்ட அந்த கணபதியை கொஞ்சம் அப்படியே அப்படி கிளம்பிவிடலாம்னு கிளம்பின பிற்பாடு அந்த ரதமானது அதனுடைய அச்சானது இரு பாகமாகி நின்ன ஒரு புண்ணிய கஷேத்திரம் இது. அப்புறமா சுவாமி இந்த இடத்துல நமக்கு அனுகிரகம் பண்றதுக்காக பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டிய ஸ்தலம் இது. அப்புறம் இங்கதான் விக்னேஸ்வர பூஜையை பண்ணார். வாசல்ல கணபதி இருக்கார். ரொம்ப அழகான கணபதி பிள்ளையார் இருக்கார் வாசல்ல. அந்த பிள்ளையார் தான் அப்பேற்பட்ட திவ்யக்ஷேத்திரம். ரொம்ப அழகா சொல்லுவார் அருணகிரிநாதர் திருப்புகழ்ல, இந்த கைத்தல நிறைகினிங்கிற திருப்புகழை ஒரு தடவை பாடினால் கேட்டாலே 200 கணபதியை தரிசனம் பண்ண போலாம். என்னன்னா 200 எழுத்து இருக்கு அதுல, தமிழ் எழுத்துக்கள் 200 இருக்கு. 200 கணபதியை தரிசனம் பண்ண பலன் கைத்தல நிறைகிறதுனால கிடைக்கிறதா. அப்பேற்பட்ட ஒரு திருப்புகழ் அது. ரொம்ப அழகான திருப்புகழ் அது. அதுலதான் ரொம்ப சொல்லுவார், முப்புறம் ஏறி செய்த அச்சிவனூரை ரதம் அச்சது போடி செய்த அதிதீரா அப்படின்றார். அப்பேற்பட்ட அருணகிரிநாதர் ஸ்னாப்ஷாட் மாதிரி அதை அனுபவிச்சிருக்கார். அப்படியே படம் பிடிச்சு நமக்கு கொடுத்துருக்கார். அப்பேற்பட்ட திவ்யக்ஷேத்திரம். 2 மூலவர் 2 அம்பாள், ரொம்ப அபூர்வம். 2 மூலவர் 2 அம்பாள்ங்கிறது 2 மகரிஷிகளுக்கு தபஸ். கௌதம மகரிஷி கண்வ மகரிஷிங்கிறவா 2 பேருக்கான தபஸுக்கு கிடைச்ச அவளுடைய ஆத்மார்த்த பூஜை. கிருத்தயுகத்துல சுவாமி இந்த இடத்துல கணபதிக்காக வந்து இறங்கின இடம். திரேதாயுகத்துல கௌதம மகரிஷி கண்வ மகரிஷிக்காக அவாவாளுக்கு ஆத்மார்த்த மூர்த்தியாக காட்சி கொடுத்த மூர்த்தி. சுவாமிக்கு கௌதமேஸ்வரர் கண்வேஸ்வரர்ங்கிற பேரு பிராச்சீனமான திருநாமம். பார்கவேஸ்வரர், ஸ்திரபுரீஸ்வரர், ஸ்வர்ணபுரீஸ்வரர் இதெல்லாம் உண்டு. இது இத்தனையோட ஆட்சீஸ்வரர், உமையாட்சீஸ்வரர்ங்கிற திருநாமம். பாண்டியராஜா க்ஷேத்ராடனமா கிளம்பி வர, இப்படி க்ஷேத்ராடனமா கிளம்பி வர நேரம் அப்படியே வர, அவர் வரக்கூடிய சந்தர்ப்பத்துல முல்லை கொடியெல்லாம் வருது. சாயந்தர நேரம் ஆயிடுத்து, தங்கி விட்டார். அப்ப இறங்கி அவர் பூஜை பண்ணலான்னு இறங்குறதே பார்த்தா ஒரு ஸ்வர்ணமயமா ஒரு உடும்பு ஒண்ணு போச்சு. அப்படி பார்த்த உடனே ஆச்சரியமா இருந்தா. உடனே தங்கிட்டே எடுத்தார், தனுர்பானத்தை எடுத்தார், எடுத்து அடிச்சார். மேலே பட்டுட்டு ஓடி போயிடுத்து போய் ஒரு பொந்தூர்ல போய் நேர போச்சு, ஒரு பொந்தூருக்குள்ள போயிடுது. போய் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்கறா, அழுக்கிறா, முடியல.
சரி, இந்த மேல இருக்கக்கூடிய மரத்தெல்லாம் கழிச்சுட்டு இது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு மரத்தை கழிச்சா அந்த இடத்துல ரத்தம் பீறிட்டு வருது. ராஜா பயந்து போயிட்டான். கனவுல சுவாமி வரார், நான் இங்க இருக்கேன் நாராம். உடனே அந்த இடத்துல அகற்றிட்டு சுவாமியை பார்க்கிறார், ஆச்சரியப்பட்டு போயிட்டார். எம்மை ஆட்கொள்கிறாயா அப்படின்னார். அதே பேர் ஏத்தினாரா ஆட்சீஸ்வரர். அந்த சந்தர்ப்பத்துல அந்த வழியா ஒரு மகரிஷி வரார். திரிநேத்திரதாரிங்கிற முனிவர் அப்படியே வரார். மூணு கண்ணு அவருக்கு. திரிநேத்திரதாரிங்கிற முனிவர் அப்படியே வரார். இவரை பார்த்த உடனே ராஜா சொன்னாரா, நான் வேலை நிமித்தமா கிளம்பிட்டு இருக்கேன்ட்டு தங்கிட்ட இருக்கிற பொன் பொருள் எல்லாம் அவர்கிட்ட கொடுத்து நீங்க கோவில் கட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார் ராஜா. அவர் பார்த்தா அழகான கர்ப்பகிரகம், மருத மண்டபம், மண்டபம், மகாமண்டபத்தோட ரெண்டு சுவாமியை வச்சு அழகா நடுவுல நந்தியை வச்சு கோபுரம் தள்ளி இருக்கா மாதிரி வச்சு ரொம்ப அற்புதமா கோவிலை கட்டிட்டார். ராஜா வரார், பார்க்கறார், ரெண்டு சுவாமியை பார்க்கறார், ஆச்சரியப்பட்டு போயிட்டார். என்ன சுவாமி ரெண்டு சுவாமி இருக்காருன்னா? அவர் சொன்னாரா, உமையாட்சி செய்தவர் எமையும் ஆட்கொண்டார். ஆனால் ஆட்சீஸ்வரர் உமையாட்சி செய்தவர். ரெண்டு மூலவர், ரெண்டு அம்பாள், இளங்கிளை அம்பல், சுந்தர நாயகி, பால சுகாம்பிகா, அழகான திருநாமம். ராஜா பார்த்தான், முனிவர் திருவடியில விழுந்தான், பிரதட்சணம் பண்ணினான், நமஸ்காரம் பண்ணினான், தரிசனம் கிடைச்சது. ஆனந்தமயமான தரிசனம், அற்புதமான மனசுல அவனுக்கு ஒரு சந்தோஷம். அப்பேற்பட்ட ஒரு சுவாமி அது. வெளிப்பிரகாரத்துல ஒரு கொன்றை விருட்சம் இருக்கு, ஸ்தல விருட்சம் அது. இந்த கொன்றை மலருக்கு கீழே ஒரு சிவலிங்கம், அங்கேருந்து பூமியிலிருந்து கிடைச்ச பார்த்திவ லிங்கம் அது. ரொம்ப பிராச்சீனமான மூர்த்தி. நம்மளுக்கு எதெல்லாம் வேணும், ஸ்தான பலம் வேணுமா, சுவாமிய அனுகிரகம் பண்ண. ஸ்தான பலம்னா என்னன்னா சிவபதம் தான் ஸ்தான பலம். எல்லாரும் என்னென்னமோ நினைச்சிட்டு இருப்பாங்க. சிவபதம் ஸ்தான பலம், ஸ்ரீ அப்படிங்கிறதா. இது எல்லாம் அத்து போயிடுறது, அது மட்டுமே நிற்கிறது, விபூதி மட்டுமே நிற்கிறது. சௌபாகிய திரவியம்னு பேரு விபூதி. சிவபெருமானுடைய பிரசாத விபூதிய எடுத்துட்டு வரலாமா அப்படின்னா அது சௌபாகியம். சௌபாகியத்தை யாராவது தள்ளுவாளா? சௌபாகியம். அது மாதிரி அப்பேற்பட்ட ஸ்ரீயை கொடுக்கக்கூடிய, பதத்தை கொடுக்கக்கூடிய, சிவபதத்தை கொடுக்கக்கூடிய ஞானசம்பந்தரால புகழ்ந்து உரைக்கப்பட்ட ரொம்ப அழகான ஒரு சிவாலயம். இந்த பக்கமா நம்ம ரயில்ல போறதே பார்ப்போம், இந்த ஒரு கோவில் இருக்குப்பா ரொம்ப அழகா இருக்கேன்னு இந்த பக்கம் போறதே பார்ப்போம். நான் எத்தனையோ முறை வரணும்னு முயற்சி பண்ணியிருக்கேன், முடியலம்போம். சுவாமி எப்ப வரணும்னு சங்கல்பம் பண்றாரோ அப்ப நடக்கும். இன்னைக்கு நமக்கு அந்த சங்கல்பம் சாயந்தர நேரத்துல பௌர்ணமி தினத்துல ரெண்டு அம்பாள் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய சுகாம்பிகை ரொம்ப அழகா லலிதா சகஸ்ரநாமத்துல சில நாமாவளிகள் சொல்லும். அதுல ஒரு நாமாவளி யை அப்படின்னு முடியும். அந்த நாமாவளி குறித்தான தேவதையாக இங்க அம்பாள் இருக்கா. அந்த பேர் அந்த நாமாவளி என்ன அப்படின்னா எல்லா நாமாவளிக்கும் அது சாஸ்வதம். நீங்க எந்த நாமாவளி? மாத்ரே நமஹா, மகாராஜ்ஞை நமஹா, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வர்யை நமஹா, சிதக்ரிய குண்ட சம்பூதாயை நமஹா. எல்லாத்துலயும் 1000 நாமாவளி ஒரு எழுத்துல வச்சிருக்கா. பெரியவா பண்ணியிருக்கா, நம்மளா பண்றோம். அப்பேற்பட்ட திவ்ய கஷேத்திரம். மகா பெரியவா ராமேஸ்வரத்துல ஆதிசங்கரரை பிரதிஷ்டை பண்றதே அவர் இங்கேருந்து பெரிய லாரி கிளம்பி வந்தது இங்க நின்னுடுத்து. லாரி ஆக்சில் கட்டாய் நின்னுடுத்து.
பெரியவா காஞ்சிபுரத்தில் இருக்கா சொன்னா கூப்பிட்டு 108 தேங்காய் பிள்ளையார் கூட அப்புறம் தான் நகரும் நேரம். பல அற்புதங்கள் நிகழ்ந்தது. அன்னைக்கு சிவபெருமான் போனார், இன்னைக்கு ஆதிசங்கரர் போனார். நீங்க அக்னி தீர்த்தக்கரையிலேருந்து மேலே பார்த்தோம்னா ஆதிசங்கரர் மண்டபம் இருக்கு ராமேஸ்வரத்துல. இந்த இடத்துல நின்றுத்தது. பெரியவா 108 தேங்காய் உடைச்சிட்டு கொடுத்தார். அப்பேற்பட்ட கணபதி உள்ள சுவாமி ரொம்ப அழகான தரிசனம். அந்த பகவான்.